Agananuru padal. பாலை பிரிந்து சென்ற தலைவரின் கொடுமை. திணை: பாலை. துறை: தலைமகன் பிரிவின்கண் வேறுபட்ட தலைமகளது வேறுபாடு கண்டு ஆற்றாளாகிய தோழிக்குத் தலைமகள் சொல்லியது. பாடியவர்: நக்கீரனார். பாடப்பட்டவர்: தலைமகள். அம்ம வாழி தோழி வல்நாள் இவ்வூர் அம்பல் எவனோ வழ்வார் விசி பிணித்து யாத்தாரி கோல் தென் கணை இன் குரல் அகவுநர் இறப்பின் நாடொறும் பொன் கோட்டுச் செறித்து புலந்தார் பூட்டி சாந்தம் புதைத்த ஏந்து துளங்கு எழில் இமிழ் ஏறு முந்துருத்து சால் பதம் குவை நெடுந் தேர் களிற்றொடு சுரக்கும் கொடும் பூண் பல்வேல் முசுண்டை வேம்பி அன்ன என் நல் எழில் இள நலம் தொலையினும் நல்கார் பல் பூங் கானத்து அல்கு நிழல் செய் தோகை தூவித் தொடைத்தார் மழவர் நாகு அ வீழ்த்து திற்றி தின்று புலவு களம் துழைய திகழ் வாய் கோடை நீள் வரைச் சிலம்பின் இரை வேட்டு எழுந்த வாழ் வரி வயப்புலி தீண்டிய விழி சேத்து வேறு வேறு கவலைய ஆறு பரிந்து அலறி உழை மான் இன நிரை ஓடும் கழை மாய்ப் பிறங்கல் மலை இறந்தோரே. தோழி கேள்! பல நாட்களாக இந்த ஊரில் என்ன பேச்சு நடக்கிறதோ தெரியவில்லை. இறுகக் கட்டப்பட்ட வாரினையும் இசைக் கருவிகளையும் உடைய பாணர்கள் வந்து யாசித்தாலும், தினமும் பொன் முலாம் பூசப்பட்ட, மணிகள் கட்டப்பட்ட, சந்தனம் பூசப்பட்ட திமிலையுடைய காளைகளை முதலில் செலுத்தி நிறைய உணவை வழங்கி, நீண்ட தேர்களையும் யானைகளையும் கொடை கொடுக்கும் முசுண்டைப் பூவும் வேப்ப மரமும் போன்ற கொடிய ஆயுதங்களையுடைய முசுண்ட மன்னன் என் இளமை நலம் அழிந்த பின்பும் எனக்கு அருளவில்லை. அவன் எப்படிப்பட்டவன் என்றால், பல பூக்கள் பூத்த சோலையில் நிழலில் இளைப்பாறி தோகை விரித்தாடும் மயிலின் இறகுகளால் தொடுக்கப்பட்ட மாலையை அணிந்த மறவர்கள் இளைய பசுக்களை வீழ்த்தி புலால் நாறும் இறைச்சியைத் தின்ற களம் எங்கும் தூசியாக இருக்கும்படி கோடைக்காற்று வீசும் நீண்ட மலைப்பாதையில் இரையைத் தேடி எழும் வலிமையான புலி தாக்கியதால் ஏற்பட்ட ஓசையைக் கேட்டு பயந்து கலைந்து மான்கள் அலறி அடித்து ஓடும் வழியில் சென்றாரே, அவரைப் பற்றி என்ன சொல்வது? தலைவி தன் தோழியிடம், தோழி ஊரார் பழிச்சொல் பேசுகிறார்களே, பொன் அணிகலன்கள் அணிந்த காளை ஏவி உணவு குவித்து தேரில் வந்து பரிசளிக்கும் தலைவன் என் இளமையை விரும்பவில்லை, மாறாக மழவர் ஆடுகளைக் கொன்று புலால் உண்ணும் கானகத்தில் புலி உறுமியதால் மான்கள் ஓடும் மலைப்பாதையில் சென்றுவிட்டார் என்று தனது வருத்தத்தை வெளிப்படுத்துகிறாள். தலைவன் தன்னை விட்டு பிரிந்து சென்றதை எண்ணி தலைவி வருந்துகிறாள்.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.